வணக்கம், இது ராஜ்யம். மிக முக்கியமாக தற்போது பேசப்பட்டு வருகின்ற இரண்டு விடயங்கள் தொடர்பில் தான் இன்றைய ராஜ்யம் நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். ஒன்று, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு கைது வாரண்டு. இரண்டாவது, ஈரானின் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை கொண்டாடும் மக்கள் தொடர்பில் தான் இன்றைய ராஜ்ய நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் கோரியிருக்கின்றார். இதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் கடுமையாக எதிர்த்துள்ளது. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் கடந்த ஏழு மாதங்களை கடந்து தீவிரமாக போர் புரிந்து வருகின்றது. இந்த போர் ஆரம்பிக்கும் போது இஸ்ரேலுக்கு நிதியுதவி, ஆயுத உதவிகளை அமெரிக்கா செய்து வந்தது. ஒரு கட்டத்தில் காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பகுதிகளின் அப்பாவி மக்கள் கடுமையாக கொல்லப்படுவதாக புகார் எழுந்தது. இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்று திரண்டன. சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக போர் நிறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்க மறுத்துவிட்டது. அதே நேரம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் போர் நிறுத்தம் செய்யுமாறு தொடர்ந்தும் கோரிக்கை வைத்து வருகின்றார். ஆனால் இஸ்ரேல் இதுவரை கண்டுகொள்ளவில்லை. இதனிடையே பல்லாயிரம் மக்கள் உயிரிழப்பதைக் கண்டு கொதித்து போன தென்னாப்பிரிக்கா பாலஸ்தீனத்தில் நடப்பது இனப்படுகொலை என சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. இந்த வழக்கில் இஸ்ரேலுக்கு எதிராக வாதிட்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம்கான் கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டிற்கு புகுந்து கமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்றி ஐம்பது பேர் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதற்கு பதிலாக காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் முப்பத்தையாயிரத்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் தீவிர விசாரணையை மேற்கொண்டோம். அப்போது கமாஸ் அமைப்பின் மனித குலத்திற்கு எதிராக போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். அதேபோல் காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்திய போது மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேல் ராணுவம் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டுள்ளது. இதற்கான ஆதாரங்களையும் நேரில் சென்று விசாரித்து திரட்டியுள்ளோம். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி ஜோ கலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும். இதேபோல் ஹமாஸ் தலைவர்கள் Ismail Haniyeh, Mohammed Deif, Ibrahim Al Masri, யஹ்யா சின்வர் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் படைவீரர், தளபதி, அரசியல் தலைவர் என்று யாருமே தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. நண்பர்களை பொறுத்து செயற்படுத்த முடியாது. அப்படி நடந்தால் சட்டத்தின் வீழ்ச்சிக்கான சூழ்நிலையை நாமே உருவாக்கிவிடுவோம். இஸ்ரேலுக்கு தன்னை தானே தற்காத்துக் கொள்ள உரிமையுண்டு. ஆனால் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு இணங்க வேண்டிய கடமையிலிருந்து இஸ்ரேல் தப்ப முடியாது என்று தலைமை வழக்கறிஞர் கரீம்கான் கூறியிருந்தார். இதையடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞரான கரீம்கானை நவீன காலத்தின் பெரும் யூத எதிர்ப்பாளர்களில் ஒருவர் என்றும், கரீம்கான் நஜீம் ஜெர்மனியின் யூதர்களின் அடிப்படை உரிமைகளை மறுத்து படுகொலையை செயற்படுத்திய நீதிபதிகளை போன்றவர் என்றும் கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதியில் அமெரிக்காவின் தேர்தல் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பாலஸ்தீன ஆதரவு அலை அதிகரித்து வருவதால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். போரை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார். அதே நேரம் போர்க்குற்றங்களுக்காக நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம்கான் கைது வாரண்ட் கோரியிருப்பதை ஜோ பைடன் கடுமையாக எதிர்த்துள்ளார். நேற்று நடந்த யூத அமெரிக்க பாரம்பரிய நிகழ்வில் ஜோ பைடன் பேசுகையில் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு எதிரான கைது வாரண்டுகளுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விண்ணப்பத்தை நாங்கள் முற்றிலும் நிராகரிக்கின்றோம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில் எந்தவொரு ஒற்றுமையும் இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதேவேளை இன்னும் ஒரு விடயம் மிக முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அதாவது இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். அவரது மரணம் தொடர்பில் ஒரு தரப்பு துக்கம் அனுசரித்து வருகிறது, மற்றொரு தரப்பு கொண்டாடி வருகிறது. ரைசியின் மரணத்திற்கு பிறகு ஈரான் சமூக வலைதளங்களில் வெளியாகும் பதிவுகள் இதனை பிரதிபலிக்கின்றன. இப்ராஹிம் ரைசியின் Instagram பக்கத்தில் அஞ்சலி பதிவுகள் குவிந்து வருகின்றன. நாட்டிற்கு அவர் செய்த சேவைகளை நினைவு கூர்ந்து பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சமூக வலைதள பயனர் ஒருவர், நாங்கள் அனைவரும் உங்களை நினைத்து பெருமைப்படுகிறோம் என்று பதிவிட்டுள்ளார். மற்றொரு பயனர் ஒருவர், நீங்கள் ஒரு சிறந்த ஆளுமை, நாட்டின் மக்கள் சேவைகளுக்காக உங்களை அர்ப்பணித்துள்ளீர்கள் என்று உருக்கமாக தெரிவித்திருக்கின்றார். சில பிரபலமான ஈரானிய கலைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கால்பந்து வீரர் கமல் கம்ஜா பிஞ்சா ரைசியின் புகைப்படத்தை பகிர்ந்து இஸ்லாமிய வாக்கியத்தை குறிப்பிட்டு அஞ்சலி செலுத்தினார். கமல் கம்யா பிஞ்சாவை இன்ஸ்டாகிராமில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் பின்தொடர்கின்றார்கள். ஹெலிகாப்டர் விபத்து பற்றிய செய்திக்கு பிறகு தெஹ்ரானில் உள்ள அரசாங்க ஆதரவாளர்கள் ரைசிக்காக பிரார்த்தனை செய்ய கூடினர். திங்கட்கிழமை தெஹ்ரானின் ரைசிக்கு இறுதி மரியாதை செலுத்தும் நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆனால் ஈரானில் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தவும் கௌரவிக்கவும் பெருந்திரளான மக்கள் கூட்டம் எங்குமே கூடவில்லை. மற்றொரு புறம் மக்கள் பலர் ரைசிக்கு மரண செய்திக்கு மகிழ்ச்சியான மனநிலையை வெளிப்படுத்தியிருந்தனர். கொண்டாட்ட வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை சிலர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருந்தனர். இந்த வீடியோக்களில் மக்கள் மகிழ்ச்சியாக பட்டாசு வெடிக்கும் காட்சிகளும் பதிவாகியிருக்கின்றன. ரைசியின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உள்ள பழைய பதிவுகளின் கீழ் மக்கள் அவரது மரணத்தை நல்ல செய்தி என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். நல்ல வேளை ஹெலிகாப்டர் விபத்தில் எந்த மரமும் சேதமடையவில்லை என நம்புகின்றேன் என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். ரைசிக்கு எதிராக சில கடுமையான கருத்துக்கள் அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து நீக்கப்பட்டன. ஈரானின் பெரும்பான்மை மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை சமூக ஊடகங்களிலிருந்து கணிக்க முடிகிறது. ஈரானின் பெரும்பாலான இளைஞர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றனர். சமூக ஊடகங்களில் அதிகம் பயன்படுத்துவது இளம் தலைமுறையினர் தான் என்பதால் ரைசியின் மரணத்தை கொண்டாடுபவர்களின் கணிசமானோர் இளைஞர்கள்தான். எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற அனைத்து முக்கிய சமூக ஊடக தளங்களும் ஈரானில் தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அரசாங்கத்தில் பணிபுரிபவர்களுக்கு கூட சமூக ஊடக கணக்குகளை வைத்திருக்கின்றார்கள். ஈரானின் முக்கிய சமூக வலைதளங்களை தடை இருந்த போதிலும் பெரும்பாலான இளைஞர்கள் V P N மூலம் சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் சமூக ஊடகங்களில் ரைசியின் மரணத்தை கொண்டாடும் வகையில் பதிவிட்டுள்ள ஈரானியை ஈரானில் இருந்து பதிவிடுகின்றனரா அல்லது ஈரானுக்கு வெளியில் இருந்து செய்துள்ளார்களா என்று உறுதியாக கூற முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆணையம் அமைத்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மரண தண்டனை விதித்த விவகாரம் தொடர்பாகவும் ரைசி தற்போது விமர்சிக்கப்பட்டு வருகின்றார். அந்த ஆணையத்தின் துணை வழக்கறிஞராக ரைசி இருந்துள்ளார். இந்த நான்கு பேர் கொண்ட குழுவை மக்கள் மரணக்குழு என்று அழைத்தனர். இந்த குழு ஈரானின் அப்போதைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா கமனியின் தீர்ப்பின்படி ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளை தூக்கிலிட்டது. ஈரானில் உள்ள சில சமூக வலைதள பயனாளர்கள் ரைசியின் வீடியோவையும் வெளியிட்டுள்ளனர். அதில் அவர் துருக்கிய ஜனாதிபதியுடன் இணைந்து பிரபல ஈரானிய கவிஞர் ஹஃபியின் கவிதையில் இருந்து பிரபலமான வரியை வாசித்துள்ளார். ரைசி பாலஸ்தீனர்களுக்காக இந்த வரியை பேசியிருந்தார். அந்த வரிகளின் அர்த்தம், கொடுங்கோல் ஆட்சி செய்யும் சர்வாதிகாரி வீட்டிற்கு வரமாட்டார் என்பதில் மகிழ்ச்சியாக இருங்கள். உக்ரைன் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் பி எஸ் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நூற்றி அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்த சம்பவத்தையும் சிலர் நினைவுபடுத்தி பதிவிட்டனர். இந்த விமானம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபதில் ஈரானிய புரட்சிகர காவல்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அப்போது உக்ரைன் விமானம் மீது தவறுதலாக ஏவுகணை பாய்ந்ததாக ஐஆர்ஜிசி கூறியது. பின்னர் ஈரான் இந்த வழக்கில் பத்து பேருக்கு சிறை தண்டனை விதித்தது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் தண்டனை விதிக்கப்பட அனைவரும் கீழ்மட்ட அதிகாரிகள்தான், உயர்மட்ட அதிகாரிகள் யாரும் தண்டிக்கப்படவில்லை என்று சிலர் தங்களது பதிவுகளில் தெரிவித்திருந்தனர். உக்ரைன் விமான விபத்தில் ஈரானைச் சேர்ந்த ஹமாத் இஸ்மாயிலின் தனது மகள் மற்றும் மனைவியை இழந்திருந்தார். ஹமாத் தற்போது கனடாவில் வசித்து வருகின்றார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக ரைசி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் பதிவிட்டார். இஸ்மாஜிலின் தற்போது சமூக ஆர்வலராக இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈரானில் ஆயிரக்கணக்கான மக்கள் தூக்கிலிடப்பட்டதை அவர் குறிப்பிடுகின்றார். உக்ரைன் விமானம் ஈரானால் சுட்டு வீழ்த்தப்பட்ட போது ரைசி உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினராக இருந்தார். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதிக்கான உரிமை வழங்கப்படவில்லை. ரைசியின் பெயர் எப்போதும் வரலாற்றில் குற்றங்களுடன் தொடர்புபட்டதாக இருக்கும் என்று இஸ்மாஜிலின் கூறுகின்றார். ஈரானின் ஹிஜாப் சட்டத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட இளம்பெண் மாசா அமினியின் மரணத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரானில் வெடித்த கிளர்ச்சியையும் மக்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள். இருபத்தி ரெண்டு வயதான மாசா அமினி போலீஸ் காவலில் இருந்தார். ரைசி அந்த ஆண்டு ஈரானின் அதிபரானார். ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியனும் உயிரிழந்தார். அவர் முன்னர் பகிர்ந்த கருத்து ஒன்று மறுபகிர்வு செய்யப்பட்டது. அதில் அவர் ஒரு நிருபரிடம் ஈரானில் நடந்த போராட்டங்களில் எந்த உயிரிழப்பும் இல்லை என்று கூறுகின்றார். ஆனால் உண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈரானில் நடந்த போராட்டத்தில் ஐநூறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததாக மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன. ஈரான் அதிபர் இறந்தால் ஆடையில்லா புகைப்படத்தை பகிர்ந்து கொள்வேன் என்று எக்ஸ் தளத்தில் சமூக ஊடக பிரபலம் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை இரவு கூறியிருந்தார். பின்னர் அவர், ஓ, இது உண்மையில் மரணம்தானா என பதிவிட்டார். நன்றி.